ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சாதம் வடிக்காமல் புளி காய்ச்சல் காசாமல் லஞ்ச் பாக்ஸுக்கு உடனடியாக புளி சாதம் செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குக்கரில் சீக்கிரமாக செஞ்சிடலாம். பெருமாள் கோவிலில் கொடுக்குற புளி சாதம் மாதிரியே டேஸ்ட் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு முதல்ல உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கோம். பெரிய லெமன் சைஸ் அளவு 10 நிமிஷம் முன்னையே ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா இது போல் ஊறினதும் கரைச்சிக்கோங்க. இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணியை வடிகட்டிக்கோங்க. இதே போல் 2-3 முறை வடிகட்டி தண்ணி எடுத்து ஒரு பக்கம் வையுங்க. இது போல் 2-3 முறை புளி தண்ணி பிசைஞ்சு தண்ணி எடுத்து ஒரு பக்கம் வையுங்க, இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு குய்க்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு,
1.5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்து இந்த புளி சாதம் செய்யும்போது, புளி சாதம் சாப்பிடும்போது கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் அங்கங்கே கடிப்படும். அது டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணியில் நல்லா ஊறி இருக்கும். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக இது போல் வறுப்பட்டு வந்ததும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே கட்டி பெருங்காயம் 2 துண்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பெருங்காய பவுடர் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க.
ஒரு ஆங்க
ஆனாலும் கட்டி பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது புளி சாதம் ரொம்பவே டேஸ்ட் வரும். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு பாதி வறுபட்டு வந்ததும் 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்ததும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகாலாம் செவக்க வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக கலர் மாதிரி வரணும், அது போல் வறுத்துக்கோங்க. இது போல் வறுப்பட்டு வந்ததும் அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. புளி சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை, காஞ்சி கருவேப்பிலை எது இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய கட்டி பூண்டு இது போல் தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு இது போல் 1-2 தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்ததும் எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் கலந்து கொடுங்க.
போங்க.
இது போல் எண்ணெயில் வதங்கி வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து கொடுத்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மஞ்சத்தூள் சேருங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததும் 30 செகண்ட் கலந்து கொடுத்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை இது உள்ளே சேர்த்துடுங்க. நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி அளந்து எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் புளி தண்ணி அளந்து சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்ததும் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து, புளி சாதம் செய்யும்போது கல் உப்பு சேர்த்து செய்யுங்க, பொடி உப்பு சேர்க்காதீங்க.
புளிக்கோங்க.
கூடவே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து கலந்து கொடுத்து தட்டு மூடி கொதிக்க விடுங்க. இது போல் தள தளன்னு கொதிச்சு 20 நிமிஷம் முன்னையே அரிசி ஊற வச்சு வச்சிடுங்க.
வந்ததும்.
இது போல் தள தளன்னு கொதித்ததும் தண்ணியை வடிச்சிட்டு அரிசி குக்கரில் சேர்த்துடுங்க.
அரிசி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் ஒரு நெல்லிக்காய் அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது தான் புளி சாதம் ரொம்ப சுவையாக இருக்கும். வெல்லம் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இது போல் புளி சாதம் செஞ்சிங்கன்னா பெருமாள் கோவிலெல்லாம் கொடுக்குற புளி சாதம் காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் தான் தெரியும். பொடி அரைச்சி போட்ட மாதிரியே இருக்காது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே போல் இருக்கும். இது போல் கொதித்ததும் குக்கர் மூடி 3 விசில் விட்டு குக்கர் மூடி கம்ப்ளீட்டாக ஆறட்டுன்னு திறந்துக்கோங்க. பாருங்கள், 3 விசில் ஆயிடுச்சு. புளி சாதம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது.
இந்த
மாதிரி புளி சாதம் செய்யறதுக்கு சாதம் வடிக்க தேவையில்லை, புளி காய்ச்சலும் தேவையில்லை. ஈஸியாக 10 நிமிஷத்தில் இது போல் புளி சாதம் செய்யலாம். டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் சிம்பிளாக டேஸ்ட்டாக புளி சாதம் நீங்களும் செய்யுங்க. இது போல் புளி சாதம் செஞ்சீங்கன்னா லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து அனுப்பலாம். இது போல் புளி சாதம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு கொடுத்து அனுப்புனீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் எடுத்துக்கின்னு வருவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தட்டில் புளி சாதம் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஒரு பிடி புளி சாதம் எடுத்து உருளைக்கிழங்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
இது போல் இருக்கும்.
புளி சாதம் செஞ்சிங்கன்னா இந்த மிளகா கூட வேஸ்ட் ஆகாது. சாதத்து கூடவே சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு காரமே தெரியாது. நீங்களும் இது போல் புளி சாதம் 10 நிமிஷத்தில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க.
அப்படியே பண்ணிக்கோங்க.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.